அமராவதி ஆற்றின் துணை ஆறான சிலந்தி ஆற்றின் குறுக்கே வட்டவடா பகுதியில் கேரளா அரசு தடுப்பணை கட்ட ஏற்பாடு செய்து வருகிறது. இதை தடுத்து நிறுத்தக் கோரி கேரள எல்லையான உடுமலை மூணாறு ரோடு சின்னாறு செக்போஸ்டில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் சாலை மறியல் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி தலைமையில் ஊர்வலமாக சென்று கேரள எல்லைக்குள் நுழைய முயன்ற 130 விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர்.
இந்த அமைச்சர் துரைமுருகன் ஒருத்தர் இருக்கார், நீர்வளத்துறை அமைச்சர். அவர் தான் கனிம வளத்துறைக்கு அமைச்சர். இந்த தடுப்பணைக்கு போகுது எம் சாண்ட் கல் எங்கிருந்து போகுது? இந்த ரோட்டு தான் போயிட்டு இருக்குது. இதை அனுப்புற துறைக்கு யார் அமைச்சர்? பாலாறுல தடுப்பணை கட்டுனா இங்க இருக்கிற அமைச்சர் என்ன பண்ணுவார்? இங்கிருந்து எம் சாண்ட் கல்லி சொல்லி ஃப்ரீயா கொடுப்பார். டேய் தண்ணி விட்டுறாத கட்டு, நான் 10ல 20 கட்டு. ஏன்னா நீர்வளத்துறை அமைச்சர்னு ஒண்ணு உருவாக்கப்பட்டது எதுக்காகனா மணலை அள்ளி கொள்ளையடிப்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது, வேற எதுக்கும் இல்ல. 26 மணல் குவாரியை திறக்கணும், திறந்து மணல் அல்லணும் விற்கணும். எவன் அணை கட்டுனா என்ன? தண்ணி அணை கட்டாம இருந்தா தண்ணி வந்துடும், தண்ணி வந்தா மணல் அள்ள முடியுமா? எப்படி இருக்காங்க பாருங்க. ஜனவரி மாசம் இந்த தகவல் நீர்வள ஆதாரத்துறைக்கு கிடைத்திருக்கிறது. இந்த மாதிரி முல்லை பெரியாறுல அணை கட்டுவதற்கு கேரள அரசாங்கம் மத்திய அரசுக்கு மனு அனுப்பிச்சாச்சு, சிலந்தி ஆற்றுல ஒப்பந்த புள்ளி கோரியாச்சுன்னு தகவல் ஜனவரி மாசமே கிடைச்சிருக்குது. அரசியல் ஆதாயம் காரணமாக தேர்தல் நேரம் அப்படின்னு சொல்லி நமக்கு இவங்களுக்கு பிரச்சனை உருவாக்கிடுவாங்கன்னு சொல்லி வேண்டும் என்று திட்டமிட்டு மறைத்திருக்கிறாருன்னு இங்க பாருங்க, ஒரு பக்க செய்தி தினமலர்ல வந்திருக்குது. இதுக்கு இன்ன வரைக்கும் மறுப்பு தெரிவிச்சிருக்காரா? இன்ன வரைக்கும் மறுப்பு தெரிவிச்சிருக்காரா? விவசாயிகள் சங்கம் அரசியல் சார்பற்றுன்னு சொன்னீங்க, ஏன் அமைச்சர் திமுக கட்சிக்காரர் எங்களை குறை சொல்றீங்கன்னு சில பேர் நினைக்கலாம். தண்ணிக்கு கட்சி கிடையாது, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்கும் எதுவும் கிடையாது. மக்களுக்கான உரிமைகள், நமக்கான உரிமைகள், நமக்கான நீராதாரம் எங்கே? அதை காக்க வேண்டிய அமைச்சர் எங்கே? அதை காக்க வேண்டிய அரசியல் கட்சிகள் எங்கன்னு தான் ஏன் கேட்கிறோம். ஏன் வரமாட்டேங்கிறீங்க? ஏன் வரமாட்டேங்கிறீங்க? கேரளாவுல இன்னைக்கு இதே போட்டி ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குது. காவல்துறை போராட்டத்துக்கு வாழ்த்து சொல்லி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம காவல்துறை இங்கிருந்து சின்னார் சோதனை சாவடிக்கு விட்டாங்களா நம்மள? ஏய் 9/6 தாண்டக்கூடாது, இங்கேயோட நின்னுக்கணும். என்னங்க அது? என்ன அது? ஆக ஒட்டுமொத்தமாக அமராவதியை பாலைவனமாக்குற திட்டத்தை, கரூரை பாலைவனமாக்குற திட்டத்தை தொடர்ச்சியாக அண்டை மாநிலங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. எல்லா மாநிலங்களும் நமக்கு நட்பு தான், யாரும் எதிரிகள் அல்ல. அதற்காக உரிமையை விட்டுக் கொடுக்க முடியுமா? பாலாற்றில விட்டு கொடுக்க முடியுமா? தென்பெண்ணை ஆற்றில விட்டு கொடுக்க முடியுமா? காவிரியில விட்டு கொடுக்க முடியுமா? பவானியில விட்டு கொடுக்க முடியுமா?